பொதுவாகவே வந்து ஜனநாயக பார்வை கொண்டு பார்க்கிற போது இந்த குடும்ப வாரிசுகள் கட்சி பதவியில் உயர் பதவியில் இடம்பெறுவது என்பது ஏற்புடையதல்ல. ஆனால் நம்பகத்தன்மை, கிரெடிபிலிட்டி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினா இருக்கு. பௌத்தம் வீழ்ச்சி அடைந்ததற்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து ஒரு கேள்வி எழுப்புகிற போது அதுல ஆய்வாளர்கள் சொல்றாங்க, கௌதம புத்தர் தன்னுடைய வாரிசு யார் என்று காட்டாமல் போய்விட்டார், அதிகாரத்தை மையப்படுத்தாமல் போய்விட்டார். கடைசியா கேட்கறாங்க அவருடைய சீடர்கள், என்ன நீங்க சீடர்களுக்கு சொல்ல விரும்புறீங்க? நீயே உனக்கு ஒளி அப்படின்னு சொல்றாரு, அவ்வளவுதான். அடுத்து யார் இதை எடுத்துட்டு போவாங்க? இது வந்து மக்கள் தான் தீர்மானிப்பாங்க, தத்துவம் தான் தீர்மானிக்கும். அதனால இங்க வந்து அதுக்கு வந்து ஒரு மடாலயம் கிடையாது, அதுக்கு வந்து ஒரு ஹையரார்கி இல்லை, அதை யார் சீஃப்ங்கிறது முடிவாகல, இன்ஸ்டிடியூஷனல் ப்ராசஸ் இல்லை.
இன்ஸ்டிடியூஷன் இல்ல இல்ல
அதனால அதுக்கு பிறகு வந்து அது பெரிய வீழ்ச்சி இங்க சந்திச்சுது அப்படின்னு ஒரு ஆய்வாளர்களுடைய கருத்து. அந்த மாதிரி தேசிய அளவில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இன்னைக்கு வந்து வலுவாய் இழந்து வருவதற்கு அது ஒரு காரணம் அப்படின்னு வந்து சொல்றோம். திமுக, அண்ணா திமுக, இப்ப அண்ணா திமுக கூட வந்து ஒரு டிக்ளைனிங் மோட்ல போகுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஜெயலலிதா அம்மா வந்து அவங்களுடைய குடும்ப வாரிசு இல்லை, அதனால வந்து ஆள் ஆளுக்கு அடிச்சுக்கிறாங்க. ஒரு குடும்ப வாரிசு இருந்தாக்க அம்மாவுடைய வாரிசு, அவங்களுடைய தியாகம், அதுக்கு நம்ம கட்டுப்படணும், அப்ப கட்சி வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஆகும். அது இல்லை. அதனால இன்னைக்கு எடப்பாடியா, ஓபிஎஸ்ஆ, தினகரனா, சசிகலாவா அப்படின்னு வந்து அவங்களுக்குள்ள ஒரு அதிகார மோதல் ஏற்பட்டு போட்டி ஏற்பட்டு அது வந்து இப்ப சிதறி கிடக்கு. திமுகவை பொறுத்தவரையிலும் கலைஞருடைய பிள்ளை, அவருடைய தலைமை நம்ம எல்லாம் ஏற்றுக்கலாம். இந்த கிரெடிபிலிட்டிங்கிறது வந்து வாரிசு அப்படின்னு வருங்கிற நேரத்தில் இருப்பதனால் அந்த இன்ஸ்டிடியூஷனை வந்து அவங்களால, அந்த கட்சியை அவங்களால கட்டுக்கோப்பா வைத்திருக்க முடிகிறது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
இல்ல, இது நியாயப்படுத்துற ஆர்குமெண்ட் மாதிரி இருக்கு.
இல்ல, இதை நான் நியாயப்படுத்தல, இதை நியாயப்படுத்த.
வாரிசு அரசு இல்ல.